Rabindranath Tagore Gurudev அப்படின்னு அழைக்கப்பட்ட இவரு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னாவது வருஷம் மே மாசம் ஏழாம் தேதி கொல்கட்டால பிறந்தாரு. இவரோட ஆனிவர்சரி மே ஏழாம் தேதி கொண்டாடப்படுது. ஆனா ஜார்ஜியன் கேலண்டர் படி மே ஒன்பதாம் தேதி இவரோட ஆனிவர்சரி கொண்டாடப்படுது. உலக மக்களால போற்றப்பட்ட ஒரு கவிஞர் Rabindranath Tagore. இவரோட ஒர்க்லயே அதிக மக்களால போற்றப்பட்ட ஒரு ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டா கீதாஞ்சலி. அந்த காலத்துல நான் யூரோப்பியனா இருக்கிற இவர் தான் முதன் முதலா நோபல் பிரைஸ் வாங்கினாரு. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல. ஜவஹர்லால் நேரு இந்தியன் நேஷனலிசத்தை ஒரு சேர கொண்டு வந்த இந்தியன் இவர்தான், இவர் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம Rabindranath Tagore பத்தி இன்னும் நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கு. இவரோட நோபல் பரிசு இரண்டாயிரத்தி நான்காவது வருஷம் விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியில இருந்து திருடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீடிஷ் அகாடமி அதுக்கு பதிலா ஒரு கோல்டு மெடலும் ஒரு பிரான்ஸ் மெடலும் கொடுக்கப்பட்டுச்சு. மகாத்மா காந்தி அப்படிங்கிற புனை பெயரை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துல வழங்கினதே Tagore தான். Rabindranath Tagore இவர் மட்டும்தான் மூணு நாட்டுக்கு நேஷனல் ஆந்தம் எழுதினாரு. இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா மூணுமே பெங்காலில எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இவரோட நைட்ஹூட பிரிட்டிஷ்க்கு எதிரான புரோட்டஸ்ட்ல விட்டு கொடுத்தாரு. இவரோட கலைகள் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் ஐம்பது டிராமா, நூறு புத்தகங்கள், நாற்பது நாவல்கள் அப்படின்னு இவரோட கலை படைப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. பல நல்ல கருத்துக்களையும் குட் தாட்ஸையும் மக்களுக்காக எழுதினவர் Rabindranath Tagore.